ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
எங்கள் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். எங்கள் அம்மா வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது வேணாம்மா இருக்கட்டும், நாங்கள் பரவாயில்லம்மா இருக்கட்டும்னு சொன்னோம். என்னை நம்பி வந்தவங்களை நான் கைவிட மாட்டேன்னு என் கண்ணெதிரில் என்னை நேரடியாக தட்டி கொடுத்து சொன்னாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை நாங்கள் நம்பி வந்திருக்கோம். கடவுள் எங்கள் அம்மாவை நல்லபடியாக வச்சுருக்கணும். எங்கள் அம்மா எங்கள் க நாங்கள் கடவுளை இந்த எழுபது நாளாக பால் குடம் எடுத்து விரதம் இருந்ததுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கணும். எங்கள் அம்மா உயிரோட, எங்கள் உயிரை எடுத்துக்கிட்டு எங்கள் அம்மாவை கொண்டு வாங்க. எங்கள் அம்மா உயிரோட நல்லபடியாக இருக்கணும். இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்யணும். எங்களால் தாங்கிக்கவே முடியாது. எங்கள் அம்மா வேணும், எங்கள் அம்மா வேணும், எங்கள் அம்மா நல்லா இருக்கணும். கடவுள் ஆசீர்வாதம் எங்கள் அம்மாவுக்கு நிறைய இருக்குது. எங்கள் அம்மா நல்லபடியாக வந்து சேரணும்.
எங்க அம்மா தங்க தலைவி, தங்க தலைவி. எங்க அம்மா, எங்க அம்மா
எங்க அம்மா சேர்ல உட்காரணும். எங்க அம்மா வரணும். எங்க அம்மா என்ன மயக்கி கொடுத்து பேசணும். எங்க அம்மாவுக்கு சத்தியம் கொடுக்கறவளே.
திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து வந்துக்கிறோம். அம்மாவை பார்க்க வந்துக்கிறோம். அம்மா இல்லைன்னா தமிழ்நாடே சும்மாங்க. அம்மா இல்லைன்னா தமிழ்நாடே சும்மா. ஏழைகளை காப்பாத்தணும்னா அம்மா மீண்டு வரணும். ஏழைகளை காப்பாத்தணும்.
எங்க அம்மா மாதிரி யாரும் இல்ல. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்க அம்மா மாதிரி யாரும் இல்ல.
ஆட்சியில எங்க அம்மா வரணும்.
அம்மா எங்களுக்கு வேணும்மா, சீக்கிரமா வாங்கம்மா. அம்மா நல்ல
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.